அனைவருக்கும் வணக்கம். துல்ஜாபூர் ஸ்ரீ பவானி தேவி பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். துல்ஜாபூர் மகாராஷ்டிர மாநிலத்தில் ஒஸ்மானாபாத் நகரத்தில் இருக்குது. இங்கு யமுனாச்சல மலை மேல் அமர்ந்து அருள் பாலிப்பவர் தான் ஸ்ரீ பவானி தேவி. இந்த அம்பாள் தான் சத்ரபதி சிவாஜி வம்சத்தாருக்கு குலதெய்வம். யார் இந்த பவானி தேவி? அம்பாளுடைய அவதாரம் எப்படி நிகழ்ந்தது? கர்தமன்னு ஒரு முனிவர் இருந்தார். வேதங்களில் சிறந்து விளங்கியவர். இவருடைய மனைவி அனுபூதி. இவர்களுக்கு ஒரு சிறு குழந்தை இருந்தது. சில வருடங்களிலேயே தன்னுடைய இளமை காலத்தில் கர்தமன் மரணமடைந்தார். தன்னுடைய கணவரின் இறப்பை அனுபூதியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தானும் அவருடன் உடன்கட்டை ஏற முடிவு செய்தாள். அனுபூதி உடன்கட்டை ஏற முயலும்போது ஒரு அசரீரி வாக்கு கேட்டது. அது அனுபூதியை தடுத்தது. தன்னுடைய குழந்தையை வளர்க்காமல், தன்னுடைய கடமையை செய்யாமல் தான் உடன்கட்டை ஏற நினைத்தது தவறு என்று அந்த வாக்கு அனுபூதிக்கு உணர்த்தியது. தன் தவறை உணர்ந்த அனுபூதி தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டாள். அனுபூதியின் மகன் வளர்ந்தவுடன் அனுபூதி அருகில் இருக்கும் ஆற்றங்கரையில் ஒரு குடில் அமைத்து தன்னுடைய தவ வாழ்க்கையை ஆரம்பித்தாள். ஒரு நாள் அந்த பக்கம் வழியாக வந்த குக்கூர் என்ற அரக்கன் அனுபூதியை பார்த்தவுடன் அவளுடைய அழகில் மயங்கினான். தான் அனுபூதியை திருமணம் செய்ய விரும்புவதாக அரக்கன் கூற, அதற்கு அனுபூதி உடனே மறுத்து பதிலளித்தாள். அனுபூதியின் மறுப்பை தாங்க முடியாத அரக்கன் அவளை துன்பப்படுத்தினான். அரக்கனின் துன்பத்தை தாங்காமல் அனுபூதி உதவிக்கு அழைத்தது அந்த அன்னை ஆதிபராசக்தியை. தன்னுடைய பக்தையின் அழுக்குரல் கேட்டவுடன் அன்னை ஆதிபராசக்தி விரைந்து அவள் முன் தோன்றினாள். அனுபூதியின் துன்பத்தை கண்ட அன்னை அரக்கனுடன் போரிட்டாள். அரக்கன் பல மாயாஜால வித்தைகள் காட்டி பல உருவங்கள் எடுத்தாலும் அன்னை இறுதியில் அவனை வதம் செய்தாள். தனக்காக அரக்கனுடன் போரிட்டு தன்னை காப்பாற்றிய அந்த ஆதிபராசக்தியின் கருணையை கண்டு அனுபூதிக்கு கண்ணீர் பெருகியது. அனுபூதி அன்னை ஆதிபராசக்தியிடம் வரம் கேட்டாள். தான் அனுதினமும் வணங்கவும் தன்னை காப்பாற்றியது போல் அன்னை மற்றவர்களையும் துன்பத்திலிருந்து காப்பதற்கு அவ்விடத்திலேயே அருளாட்சி புரிய வேண்டும் என வரம் கேட்டாள். தன்னுடைய பக்தையின் வேண்டுகோளுக்கிணங்க அன்னை துல்ஜாபூரில் பவானி தேவியாக அவதாரம் எடுத்தாள். தன்னுடைய பக்தர்களுக்கு மிகுந்த கருணையுடனும் விரைவில் அருள் புரிந்து நல்வாழ்வு அளிப்பதால் பவானி தேவியை பக்தர்கள் துளஜா என்றும் துரஜா என்றும் துவாரிதா என்றும் அன்போடு அழைக்கின்றனர்.
பவானி தேவியின் ஆலயம் யமுனாச்சல மலை மேல் பால்காட் பகுதியில் அமைந்திருக்கு. இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டு கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு 3 நுழைவாயில்கள் உண்டு. முக்கியமான நுழைவாயில் சர்தார் நிம்பல்கார் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற 2 நுழைவாயில்களும் வீர சிவாஜியின் பெற்றோரின் பெயரான ஷாஹாஜி ஜீஜாபாய் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. சர்தார் நிம்பல்கார் நுழைவாயில் வழியாக உள்நுழைந்தால் சுயம்புவாக உருவான அன்னையின் அருள்கோலத்தை பார்க்கலாம். வெள்ளி சிம்மாசனத்தில் 3 அடி உயரத்தில் தனது 8 கரங்களில் திரிசூலம், குத்து, அம்பு, சக்கரம், சங்கு, வில், கிண்ணம் மற்றும் அரக்கனின் தலையை கையில் ஏந்தி இடது காலை பீடத்தின் மேல் வைத்து வலது காலை அரக்கனின் மேல் வைத்து கம்பீரமாக காட்சியளிக்கிறார் பவானி தேவி. அன்னையின் வாகனமான சிம்மத்தையும் அன்னையை வணங்கும் அனுபூதியையும் புராணங்களை வாசிக்கும் மார்க்கண்டேய மகரிஷியும் அன்னையின் வெற்றிக்கு சாட்சியாக இருந்த சந்திர சூரியரின் உருவத்தையும் அன்னையின் பீடத்தில் பார்க்கலாம். அன்னையின் திருவுருவம் ஸ்ரீசக்கரத்தில் ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பிரதான மண்டபத்திற்கு கிழக்கே வெள்ளி படுக்கையுடன் கூடிய படுக்கை அறை உள்ளது. அன்னை வருடத்திற்கு 3 முறை இந்த படுக்கை அறையில் ஓய்வெடுப்பார். வேறு எந்த கோவிலிலும் இல்லாத நடைமுறையாக கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் திருவுருவம் நகர்த்தப்பட்டு இங்கு படுக்கை அறையில் வைப்பதால் அன்னையை சாலமூர்த்தி என்று அழைக்கிறார்கள். அன்னை ஓய்வெடுக்கும் அந்த 3 காலங்களையும் நித்ரா திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். இந்த கோவிலில் செவ்வக வடிவில் இருக்கும் தீர்த்தம் கல்லோல தீர்த்தம். இது பிரம்மதேவரால் உருவாக்கப்பட்டது. பூமியில் உள்ள அனைத்து புனித நீர்நிலைகளிலிருந்து நீர் இங்கு சீற்றத்துடன் பாய்வதால் இதற்கு கல்லோல தீர்த்தம் என்று பெயர். இங்குள்ள மற்றொரு முக்கியமான தீர்த்தம் கோமுக் தீர்த்தம். பசுவின் வாயிலிருந்து நீர் வெளிவருவது போன்ற அமைப்பை கொண்டதால் இதற்கு கோமுக் தீர்த்தம் என்று பெயர். கங்கையே இங்கு பாய்வதால் மக்கள் இதனை மிகவும் புனிதமாக கருதுகின்றனர். பவானி தேவிதான் சத்ரபதி சிவாஜி வம்சமான போன்ஸ்லே வம்சத்தினரின் குலதெய்வம். தஞ்சையை ஆண்ட மராத்திய மன்னரான சரபோஜி மகாராஜின் கல்வெட்டுக்கள் மராத்திய மொழியில தஞ்சாவூர் பெரிய கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு செய்தி தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்க்கப்பட்டு போன்ஸ்லே வம்ச சரித்ராவாக நூல் வடிவில் சரஸ்வதி மஹாலில் வைக்கப்பட்டிருக்கு.
அந்த கல்வெட்டு செய்தி பவானி தேவி சத்ரபதி சிவாஜி கனவில் வந்து வழிகாட்டி பலமுறை அவர் வெற்றி வாகை சூட அருள் புரிந்தார்னு சொல்றது. வீர சிவாஜிக்கு மட்டுமன்றி தனது பக்தர்களுக்காக விரைவில் வந்து அருள் புரியும் துல்ஜாபூர் பவானி தேவியிடம் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.